திரு சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா வாக்கிய முறைப்படி சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும் சனிப்பயிற்சி அப்படிங்கிறது திருக்கணிதம் வாக்கியம் நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு நாம் இப்போ இப்போ பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் பொதுவாக திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு வாக்கியம் அப்படிங்கிறது வாக்காள சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு இப்போ நாம சித்தர்களால் சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படிதான் சனி பயிற்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பயிற்சியாக போகிறார் அதனுடைய பலன்கள் என்ன அதற்கு முழுமையாக நாம என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம இந்த சேனலை பார்க்கலாம் கடக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போது சனியினுடைய தாக்கம் அதாவது அஷ்டம சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது என்னங்க ஒரு வருஷம் போயிடுச்சுன்னு நினச்சிட்ருந்தோம் இப்போ மறுபடியும் ரெண்டரை வருஷமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயமா உங்களுடைய மைண்டில் ஓடிட்டுருக்கோம் நீங்கள் எந்த முறையில் திருக்கணிதமாக வாக்கியமா அப்படிங்கிறது முதல்ல பார்த்துக்கோங்க ஜாதகத்தில் புத்தி பார்த்துக்கோங்க அதை பொறுத்து தான் சனி பகவானுடைய தாக்கங்கள் உண்டு அஷ்டம செனியில் ஏழரை வருட காலங்கள் சனி பகவான் ஒருவரை பிடித்தால் என்ன கஷ்டங்களை கொடுக்கின்றாரோ அது அஷ்டமச்சனியில் கொடுத்துட்டு போயிடுவார் ரெண்டரை வருஷத்துலேயே அப்போ ஏழரை வருஷம் படுறது ரெண்டரை வருஷத்தில் படும்பொழுது அது மிகப்பெரிய ஒரு வேதனையாக தான் இருக்கும் மிகப்பெரிய இழப்புகளையும் கொடுத்துருப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு நீங்கள் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டியதில் தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுங்கள் சனி பகவானுக்கு உண்டான சில சில பரிகாரங்கள் எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்கள் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கோங்க கன்சல்ட் பண்ணிட்டு அதற்கப்புறம் கூட என்ன பண்ணலாம் அப்படிங்கறது முடிவெடுங்க கடகராசிக்கு முழுமையாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டில் சனி இருக்கார் எட்டில் சனி இருக்கும் பொழுது ஆயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கக்கூடாது ஏன்னா எட்டாம் இடங்கிற எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயில் சார்ந்த குறிக்கிறதுனால அளவுக்கு வழிகளை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுப்பார் பயப்படாமல் இருங்க சிறிது காலங்கள் உங்களுக்கு எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு புதிய தொழில் பண்ணாதீங்க புதுசாக எதிரையுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க யாரையும் நம்பாமல் இருங்க பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மருத்துவ செலவுகள் உண்டு இதுல இருந்தா அஷ்டமச்சடிகள் கண்டிப்பா நடக்கும் மறைமுக எதிரிகள் கொஞ்சம் அதிகமாகாங்க ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட்டு இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுல பணம் போட வேண்டாம் எதை நம்பியும் நீங்க பணம் போட வேண்டாம் யாரை நம்பியும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை இப்ப சனியினுடைய பார்வை அப்படிங்கறத எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ரெண்டாம் அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பார் அப்போ குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம் அடுத்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார் அப்போ பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதிய தொழில் தொடங்காமல் இருக்கணும் அல்லது தொழில்நிலைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும் தொழிலில் வேலை செய்யக்கூடிய உங்களுடைய வேலை ஆட்கள் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படலாம் சரி ஆள் வராமல் இருப்பாங்க வேலை நடக்காம இருக்கும் இது மாதிரி சில விஷயங்களை கொடுப்பார் அடுத்து உங்களுக்கு பத்தாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்ப்பார் அப்போ குழந்தைகள் மூலமாக ஏதாவது சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவுகளோ ஆரோக்கிய குறைபாடுகளோ குழந்தைகள்னால சின்ன சின்ன அவமானங்களோ இதெல்லாமே கொஞ்சம் குறையதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ இது மட்டும்தான் சனி வந்து செய்ய போகிறார் இப்போ இதுல எல்லாமே நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நான் சொல்லக்கூடிய இந்த பதிவுகள் மூலமாக நீங்கள் முன்னெச்சரிக்கையை அதெல்லாமே இருந்துக்கோங்க அப்போ இதை பார்த்துட்டு என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படி நெகட்டிவாக கமெண்ட்ஸ் பண்ணுறது அதே போல் நெகட்டிவான ஒரு விஷயங்களாக நீங்கள் ஏற்றுக்கொள்வது இதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் அனுபவ ரீதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இதை பார்த்து நீங்கள் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத பார்த்துக்கோங்க தசா புத்தி நல்லா இருக்குது தொழில் தான் இருக்கோ எல்லா வேலையிலும் தான் இருக்குது குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னா ஒரு தசா புத்தி நல்லா இருக்குது அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும் இந்த அஷ்டம சனினால் அது வந்து நாம் அதற்குள்ளான வழிபாடுகள் பொழுது நிச்சயமாக அதற்கு நிவர்த்தி உண்டு அறிவிங்க இருக்கக்கூடிய ஜோதர்கள் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கறத கொஞ்சம் நீங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்வது என்பது அது சிறப்பான விஷயமாக இருக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ஆன்மீகத்துக்கு சிறந்த ஒரு வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிழிகளே சரணம்